இதே எச் ராஜா தானே மெர்சல் முதல்ல பேசினாரு, விஜய்க்கு என்ன அறிவு இருக்கு, ஜிஎஸ்டி குறித்து என்ன அறிவு இருக்குன்னு பேசினாரு. இப்போ அவருக்கு அறிவு வந்துருச்சாமா? எல்லாருக்கும் கொடுக்கப்படுற அசைன்மெண்ட்டுங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அசைன்மெண்ட்ல நீங்க விஜயை ஹீரோ ஆக்கணும், vijay எப்படியாவது உள்ள கொண்டு வரணும். ஏன்னா குருமூர்த்தி உட்காந்து ஒர்க் அவுட் பண்றாரு, விஜயை உள்ள கொண்டு வந்தீங்கன்னா நம்ம எவ்வளவு சீட் ஜெயிக்கலாம், நம்ம திமுக எப்படி காலி பண்ணலாம். ஏங்க டே ஒன்ல பாலாஜி நான் சொல்றேன்ல, எல்லா இங்கிலீஷ் மீடியம்ல நான் கலந்துக்கிறேன். நைட்டு நான் வந்து 2 நாள் கழிச்சு தான் ஊருக்கு போறேன். எல்லாரும் கன்சிஸ்டன்டா ஒன்று பேசுறான், this is the best time to bring Vijay under NDA. டேய் 40 பேர் செத்து போயிட்டான்டா, என் மனுஷன் செத்து போயிருக்கான்டா, அதுக்கு ஏதாவது கொஞ்சமா கவலை. This the best time to bring under NDA and defeat DMK. This the best opportunity for Edappadi Palaniswami.
கட்சி காணாம போயிடும் பாத்துக்குங்க. நீங்க என்டிஏக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு உயிர் பிழைக்க வாய்ப்புகள் இருக்கு.
அதுதான் சொல்றாங்க. இவங்களும் வந்து சிபிஐ கொண்டு போறோம், சிபிஐ கொண்டு போறோம். நீ வந்து அஜித்குமார் கேஸ்ல என்ன கேட்டீங்க? என்ன முதல்வர் அவர்களே, உங்களுக்கும் அவங்களுக்கும் பாசிசத்துக்கும் பாயசத்துக்கும் கூட்டணியான்னு கேட்டீங்கல்ல, அப்ப நீ யாரு போ? நீ பாசிசமா பாயசமா?
சிபிஐ வந்து போட்டா அது வந்து ஒண்ணுமே இருக்காதுன்னாங்க.
நீ பாசிசமா பாயசமா நான் கேட்கறேன், நீ யார் பாப்போ? சிபிஐ எதுக்கு போறீங்க நீங்க? ஏன் ஸ்டேட் கவர்மெண்ட் நீங்க சொல்ல வேண்டிய எஸ்ஐடி தான் அறிவி, நீங்க எஸ்ஐடி கேட்க வேண்டியதானே? நீங்க அதானே சொன்னீங்க அஜித்குமார் வழக்குல எஸ்ஐடி அறிவிங்க, கோர்ட் மானிட்டர்ட் ப்ரோபா இருக்கட்டும், கோர்ட் மானிட்டர் ப்ரோபா இருக்கட்டும், நாங்க நீதிமன்றத்தை நம்புறோம் சொல்ல வேண்டியதானே? இல்ல நாங்க இங்க நீதிமன்றம் சரியில்லைன்னா நாங்க உயர் நீதிமன்றம் போறோம், உச்ச நீதிமன்றம் போறோம், பெஞ்ச் போறோம், அப்படிதானே சொல்லணும். நீங்க சிபிஐ கேம் போறீங்க, சிபிஐ கேம் வழக்கு கேட்கறீங்க. அப்ப இது நடக்க தானே செய்யும். இன்னொன்னு வர தகவல்ங்கிறது பாஜக எப்படியாவது உள்ளே கொண்டு வருவதற்காக அமித்ஷாவே வந்து விஜய்கிட்ட பேசிக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. அமித்ஷா நேரடியாக பேசியிருக்கார். இப்போ ஒய் பிரிவு செக்யூரிட்டிங்கிறது இசட் பிளஸா மாறுவதற்கான வேலைகள் அடுத்து ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லி சொல்றாங்க. இவ்வளவு ப்ரொடெக்ஷன் விஜய்க்கு கொடுத்து அவரை உள்ள கொண்டு வந்து அவர் அந்த வழக்குல இருந்து காப்பாத்தி எதற்காக இதெல்லாம்? இந்த vijay மேல அவங்களுக்கு அவ்வளவு பெரிய அக்கறையா? vijay தூக்கி எறிஞ்சு போயிட்டு காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்துட்டா vijay காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது எவ்வளவு தூரம் vijay எனக்கு ஒரு விஷயத்துல வந்து ஜான் இது வரைக்கும் நான் அதுவுமே ஜானு இந்த நிலைமையில எப்படி இருக்காரு எனக்கு தெரியல. இல்ல அவருக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்தா வாங்கிட்டு கூட செட்டில் ஆயிடுவார். அந்த பாஜகவுடன் கூட்டணி போகக்கூடாது அப்படிங்கிறதுல ஜான் குறியா இருக்கார், கட்சியின் தலைவரான ஜான்.
இல்ல அப்படி என்டிஏக்குள்ள போயிட்டா அது தவெக வந்து பிஜேபியினுடைய ஒன் ஆஃப் the ப்ராடக்ட்னு ஆயிடும் இல்லையா?
கண்டிப்பா ஆயிடும். நான் சொல்றேன் இல்லையா, நீங்க என்டிஏக்குள்ள போனா யாருக்கு பிளஸ்னா என்டிஏக்கு பிளஸ், பிஜேபியோடைய பிஜேபி கூட்டணி ஆட்சி வந்துடும், என்டிஏ கூட்டணி ஆட்சி வந்துடும், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆவார். யாருக்கு பெரிய மைனஸ் கேட்டீங்கன்னா அது vijay. விஜயோட பொலிட்டிக்கல் கேரியர் எண்ட் ஆயிடும்.